One of the best and must try drink இது. ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ஸோ நீங்கள் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளோட சேனலில் இந்த மாதிரி நிறைய ஸ்கின் கேர் ரிலேட்டட் வீடியோஸ் வரும். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்கின் கேரில் நிறைய ஆர்வம் இருக்குது, நிறைய ஹோம் ரெமடிஸ் வந்து ட்ரை பண்ணுறது பிடிக்கும்னா மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் எல்லாருக்குமே வந்து happy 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 new year. இந்த வருஷம் வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல வருஷமாக, நல்ல ஒரு பிளெஸ்டாக, ஒரு நல்ல வெல்த் அண்ட் ஹெல்த்தோட இருக்கிற மாதிரி அமையணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். So once again happy happy new year செல்லக்குட்டீஸ். இந்த ஃப்ரெஷ்ஷான இயர் இந்த ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு சூப்பரான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் வந்து ஒரு சூப்பரான Skinglow அண்ட் ஸ்கின் பிரைட்னிங்க்கு, அதுவுமே வீட்டில் சிம்பிளாக இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு, நம்மளோட கிச்சனில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வச்சு ஒரு skin glow skin brightening drink வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், பட் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து உங்களுக்கு Pimples மார்க் இருந்தாலோ, Acne மார்க்ஸ் இருந்தாலோ இதெல்லாமே வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸ்கின்னுக்கு வந்து நல்லா ஒரு க்ளோயிங் கொடுக்கும். அண்ட் மெயினாக உங்களோட ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாக நல்லா ப்ளம்ப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ட்ரிங்க் வந்து நீங்கள் ரெகுலராக வந்து எடுக்கலாம். அண்ட் வந்து நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் மார்னிங் எந்திரிச்சோன்னு இந்த ட்ரிங்க் வந்து எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ட்ரிங்க் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் தூங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ண பண்ண ஒரு சூப்பரான ஸ்கின் வந்து நீங்கள் பார்க்கலாம். உங்களோட ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாக சேஞ்ச் ஆகும். ஹெல்த்தியாக ப்ளம்ப்பாக சேஞ்ச் ஆகிறது நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஸ்கின் வந்து நல்லா ஒரு க்ளோயிங்காக சேஞ்ச் ஆகும், நல்லா ப்ரைட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ அந்த ட்ரிங்க் வந்து எப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ செல்லக்குட்டி, ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் நம்ம வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தண்ணி நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக வந்து மின்ட் லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? புதினா வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இது கூட ஏலக்காய் ஒரு 5-6 ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இது கூட நம்ம வந்து ஒரு 4 கிராம்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அண்ட் கடைசியாக இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஃபெனல் சீட்ஸ் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து நல்லா பாயில் ஆகணும். அப்போ தான் இதோட எசன்ஸ் வந்து இந்த தண்ணியில் வந்து உங்களுக்கு நல்லா இறங்கும். ஓகேங்களா? ஸோ நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம ஆட் பண்ண தண்ணியோட அளவு வந்து கம்மியாக இருக்கணும். அண்ட் தண்ணியோட கலருமே சேஞ்ச் ஆகிருக்கணும். ஸோ அப்போ தான் நீங்கள் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுக்கணும்.
ஸோ இது கொஞ்ச நேரம் நல்லா பாயில் ஆயிடுச்சு. அண்ட் தண்ணியோட கலர் பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. அண்ட் நம்ம ஆட் பண்ண தண்ணியோட அளவுமே கம்மியாயிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துருங்க. அண்ட் இது நல்லா சூடு ஆறின பிறகு நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணி வடிகட்டி அதோட வாட்டரை மட்டும் தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஒரு skin brightening skin glow drink வந்து ரெடி ஆயிடுச்சு. உண்மையாலுமே இது வந்து ஒரு நல்ல ஒரு மேஜிக்கலான ட்ரிங்க் தான். நீங்கள் எடுக்க எடுக்க நல்ல ரிசல்ட்ஸ் வந்து பார்ப்பீங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் நம்மளோட வீட்லேயே இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அண்ட் இது ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ஸோ இதை யாருமே வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த ட்ரிங்க்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்மளோட சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த ட்ரிங்க்கில் நம்ம வந்து புதினா லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து கிராம்பு, அதுக்கப்புறம் வந்து சோம்பு, இது எல்லாமே வந்து ஆட் பண்ணோம். ஓகேங்களா? ஸோ இந்த சோம்பு இருக்கு இல்லையா, ஃபெனல் சீட்ஸ், இதில் வந்து உங்களுக்கு வைட்டமின் சி வந்து நிறையா இருக்குது, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. ஸ்கின்ல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அண்ட் வைட்டமின் சி இருக்கிறதுனால உங்களோட ஸ்கின் வந்து செமையாக வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். நம்மளோட ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டியை நல்லா வந்து மெயின்டைன் பண்ணி கொடுக்கும். ஏஜிங்கை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளியரான கம்ப்ளெக்ஷனை கொடுக்கும். மின்ட் லீவ்ஸில் வந்து உங்களுக்கு நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. உங்களோட ஸ்கின்ல வரக்கூடிய Pimples, Acne வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். நல்ல ஒரு க்ளோயிங் கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக நம்ம வந்து புதினா லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் வந்து கிராம்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. உங்களுக்கு வந்து ப்ரீ மெச்சூர் ஏஜிங்கை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு வந்து Acne பிரேக் அவுட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். Pimples, Acne வந்து கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். ஸோ அதுக்காக நம்ம வந்து கிராம்பு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அண்ட் ஏலக்காய், எலைச்சி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கினுக்கு நல்ல ஒரு ரேடியண்ட்டான ஒரு பிரைட்டனான ஒரு கம்ப்ளெக்ஷன் கொடுக்கும். ஸ்கின்னோட கொலாஜன் லெவலை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அண்ட் வந்து நம்மளோட பாடியை வந்து டீடாக்சிஃபை வந்து பண்ணி கொடுக்கும். ஸோ அதுக்காக ஏலக்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ட்ரிங்கை எடுக்கிறது மூலமாக நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா ஹெல்த்தியாக நல்ல ஒரு க்ளோயிங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணிருங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இவ்வளோ தூரம் என்னோட வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And keep வாட்சிங், keep supporting, take care and bye.